Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
போலீஸாரோ இல்லை வேற யாராவது வந்து கேட்டால் எனக்காக நீங்கள் தலை குனிய வேணாம். இந்த ஆடியோவை போட்டு காமிச்சிருங்க. என்னோட இந்த தற்கொலை முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் காரணம். உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சிட்டேன், மன ரீதியாகவும் ரொம்பவே டார்ச்சர் அனுபவிச்சிட்டேன். என்னோட கல்யாண வாழ்க்கையே மோசமாக போயிடுச்சு. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு வந்த ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ். யார் இந்த மெசேஜ் அனுப்புனாங்க, அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, இந்த மெசேஜால் யார் யார் இப்போது சட்டத்தின் பிடியில் சிக்கியிருக்காங்க, இன்னும் யார் யாரெல்லாம் சிக்க போகிறாங்க, இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியா.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
என்னால் ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு ஃப்யூச்சரில் என்ன ஒருத்தனால என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா.
நீங்க எந்த தப்பும் பண்ணிரல. என்னை பெத்து நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா அது தப்பா போயிருச்சு.
திருப்பூர் மாவட்டம் அவினாசி கைகாட்டி புதூரை சேர்ந்தவர் அண்ணாதுரை. தொழிலதிபரான இவர் பனியன் நிறுவனம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் வச்சு நடத்திட்டு வர்றார். இவரோட மகள் இருபத்தி ஏழு வயதான ரிதன்யா. இவருக்கும் கைகாட்டிப்புதூர் ஜெயம் கார்டன் பகுதியை சேர்ந்த ஈஸ்வரி மூர்த்தி சித்ரா தேவி தம்பதியோட இருபத்தி ஏழு வயதான மகன் கவின்குமார் அப்படிங்கிறவருக்கும் கடந்த ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி திருமணம் நடக்குது. திருமணத்துக்கு அப்புறமா ரிதன்யா சந்தோஷமா வாழல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவரோட கணவர் கவின்குமார் உடல் ரீதியாகவும் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் மாமியார் சித்ரா தேவி இவங்க ரெண்டு பேரும் மன ரீதியாகவும் கடுமையான சித்திரவதை செஞ்சு வந்ததா, இனி இந்த வாழ்க்கையை தன்னால் வாழவே முடியாது அப்படின்னு தன்னோட தந்தைக்கு ரிதன்யா பல முறை சொல்லிட்டு வந்திருக்கா. ஆனாலும் பெற்றோர் தன்னோட மகள்கிட்ட சில நாட்கள் எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் ரிதன்யா சேவூர் பக்கத்துல தாளக்கரையில உள்ள லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய தன்னோட கார்ல வழக்கம் போல போயிருக்காங்க. காரை அவங்களே ஓட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா மொண்டிப்பாளையத்துல உள்ள பெருமாள் கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்க செட்டிப்புதூர் பகுதியில காரை சாலை ஓரமா நிப்பாட்டிட்டு கார்ல இருந்தபடியே விஷத்தை குடிச்சிட்டு காருக்குள்ளேயே வாயில நுரை தள்ளியபடி மயங்கி கிடந்திருக்காங்க ரிதன்யா. ரொம்ப நேரமா அந்த கார் அந்த பகுதியில் நிற்கிறத பார்த்த அந்த பகுதி மக்கள் சேவூர் காவல் நிலையத்துக்கும் ரிதன்யாவோட குடும்பத்தினருக்கும் தகவல் தெரிவிக்கிறாங்க.
அவங்க வந்து பார்த்தப்போ ரிதன்யா இறந்து போயிட்டாங்கன்னு தெரியுது. அவங்க தன்னோட மகள் உடலை பார்த்து அழுது புரண்டது பார்க்குறவங்க நெஞ்சத்தையே கலங்க வச்சிருச்சு. திருமணமாகி ரெண்டு வாரங்கள் மட்டும்தான் ரிதன்யாவும் கவின்குமாரும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிரச்சனையாகி ரிதன்யா தன்னோட தந்தை வீட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே இருபது நாட்கள் இருந்திருக்காங்க. அப்போது கவின் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. பெற்றோர்கள் மறுபடியும் ரிதன்யாட்ட பேசி அவரை கவின் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து திருப்பதி கோவிலுக்கும் வேறு சில இடங்களுக்கும் சுற்றுலாலாம் போயிருக்காங்க. ரெண்டு வாரங்கள் சந்தோஷமா இருந்த நிலையில மறுபடியும் கடந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிதன்யாவை கவின் அழைச்சிட்டு வந்து அவரோட தந்தையோட வீட்டில் விட்டுட்டு போறார். அப்போ ரிதன்யா ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. தங்கிட்ட எதுவும் கேட்க வேணாம் அப்படின்னு ரிதன்யா சொன்ன நிலையில தங்களுக்குள்ளார எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு வாரம் அப்பாவோட வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டதுனால கொண்டு வந்து விட்டதா அண்ணாதுரை கிட்ட ரிதன்யாவோட கணவர் கவின் சொல்றார். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு ரிதன்யாவோட தந்தை அண்ணாதுரை சொல்றப்போ, ஃபர்ஸ்ட் டைம் என்னோட மகள் கணவர் வீட்டில் நடந்ததை பற்றி என்கிட்ட சொல்றப்பவே பதினஞ்சு நாட்கள்லேயே என்ன தன்மை தெரிஞ்சுக்க முடியும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போ, பெரிய அளவில் ஏதாவது பிரச்சனை செஞ்சா என்கிட்ட சொல்லு, நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். இதனால தான் முடிஞ்ச வரைக்கும் சமாளிப்போன்னு இறுதி கட்டம் வரைக்கும் என்னோட மகள் என்கிட்ட எதுவுமே சொல்லலை. கல்யாணம் நடந்து இருபது நாட்கள்லேயே சம்மந்தி ஒரு நாள் நைட் எனக்கு ஃபோன் பண்ணி ரிதன்யா உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறா அப்படின்னு சொன்னாங்க. அதனால எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு சொல்லி என் மகளை அழைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சம்மந்தியை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். அவர்கிட்ட மன்னிப்புலாம் வேணாம், என் பிள்ளை ஏதாவது தவறு செஞ்சிருந்தா புத்திமதி சொல்லி அனுப்புங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் உங்கள் மக எதுவுமே தவறு பண்ணல அப்படின்னு சொன்னார். அதனால ரெண்டு நாட்களில் மகளை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி மகளை அனுப்பி வச்சேன். அதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டில் இருந்து கம்மியான நகை தான் கொண்டு வந்திருக்க, எல்லாம் ஒரிஜினல் தங்கம் தானா, நாங்கள் கேட்டோம்னு கேட்காம நீயா கேட்டு நகையெல்லாம் வாங்கிட்டு வா, எங்கள் வழக்கத்தில் கல்யாணத்துக்கு முதல் நாள் இவ்வளோ நகை போடுறோன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து காட்டுவாங்க, நீங்கள் அதெல்லாம் செய்யலை, ஸோ இது எல்லாத்தையும் நீயே கேட்குற மாதிரி கேட்டு வாங்கிட்டு வான்னு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. மாமனார் மாமியார் ஒரு பக்கம் எப்படி கொடுமைப்படுத்தியிருக்காங்கன்னா, அந்த பையன் இரவெல்லாம் உடல் ரீதியாக அவ்வளவு டார்ச்சர் கொடுத்துருக்கான் என் பொண்ணுக்குன்னு குற்றம் சாட்டுறார். பையனுக்கு தொழில் இல்லாத காரணத்தினால உறவினர்கள் பல பேர் நூறு கோடி ரூபாய் செலவழிச்சு அவங்கவுங்க மாப்பிள்ளைக்கு தொழில் வச்சு கொடுக்குறாங்க. உங்கள் அப்பா ஐநூறு சவரன் போடுறதா சொல்லி அதில் பாதி கூட போடல அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணை கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அண்ணாதுரை சொல்கிறார். மாப்பிள்ளைக்கு தனியாக தொழில் இல்லாட்டினாலும் பத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் வாடகை பணம் வர்றதுனால திருமணத்துக்கு மூணு கோடி ரூபாய் செலவழிச்சதாகவும் சொல்கிறார். இப்படி கோடி கோடியாக செலவு பண்ணி திருமணம் செஞ்சு கொடுத்த அவரோட பெண் வரதட்சணை கொடுமைங்கிற பேரில் தற்கொலைக்கு தூண்டப்பட்டு தற்கொலை செஞ்சுருக்காங்க.
முதல்ல ரிதன்யாவோட தற்கொலை சம்பந்தமாக அவரோட குடும்பத்தினர் எந்த புகாரும் போலீஸில் தெரிவிக்கல. ஆனால் சேயூர் போலீஸார் தற்கொலை வழக்கு மட்டும் பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் தற்கொலை செய்யறதுக்கு முன்னாடி ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி அளவில் அவர் ஒரு ஆடியோ பதிவு செஞ்சு தன்னோட தந்தைக்கு அனுப்புகிறார். இப்போ மொபைலில் நெட்டு ஆஃப் பண்ணி இருந்ததுனால அந்த வாட்ஸ்அப் தகவலை பெற முடியல அவரால். அன்னைக்கு இரவு உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கிறதுக்காக இரவு பதினோரு மணி அளவில் அண்ணாதுரையோட மொபைலில் நெட்டை ஆன் பண்ணுறாரு அவரோட உறவினர் ஒருத்தர். அப்போது ரிதன்யாவோட மொபைல் நம்பர்லேருந்து பத்து ஆடியோ பதிவுகள் வருது. அதில் தன்னோட தற்கொலை முடிவு பற்றி அழுதவாறே பேசியிருக்கிற ரிதன்யா அந்த ஆடியோக்களை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பியிருந்தது தெரிய வந்திருக்கு. அந்த ஆடியோக்களில் தன்னோட தற்கொலை முடிவுக்கு கவினும் அவருடைய தாயும் தந்தையும் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆடியோவை கேட்டு தான் அதிர்ச்சி அடைஞ்சு வேதனையும் அடைஞ்ச ரிதன்யாவோட தந்தை சேயூர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்கிறார். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தற்கொலைக்கு தூண்டினது ஐபிசி முன்னூற்றி ஆறு உள்ளிட்ட பிரிவுகளின் கீழே ரிதன்யாவோட கணவர் கவின்குமார், அவரோட தந்தை ஈஸ்வரமூர்த்தி, தாயார் சித்ராதேவி இவங்க மேலே சேயூர் போலீஸார் வழக்கு பதிவு செய்கிறாங்க. கவின்குமாரும் ஈஸ்வரமூர்த்தியும் கைது செய்யப்பட்டாங்க. உடல் ரீதியாக பாதிப்பு காரணமாக சித்ரா தேவியை உடனடியாக கைது செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸார். ரிதன்யாவோட ஆடியோவில் தன்னோட தற்கொலைக்கு கவின் மற்றும் அவருடைய தாய் தந்தை ரெண்டு பேரும் காரணம்னு தெளிவாக சொல்லியிருந்தோம். கவினையும் அவரோட அப்பாவை மட்டும் காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. இதை பற்றி சேயூர் காவல் ஆய்வாளர்கிட்ட கேட்டப்போ அவரோட தாயார் வயது முதிர்ந்தவர், சமீபத்தில் தான் அவருக்கு கர்ப்பப்பை நீக்க அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. விசாரணை எப்பவே அவங்க அடிக்கடி மயக்கமாகிட்டாங்க. அதனால உடல்நிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக அவரை நாங்கள் கைது செய்யலை, ஆனால் வழக்கில் அவர் சேர்க்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்கிறார். திருமணம் முடிஞ்ச எழுபத்தி ஏழு நாட்களில் இந்த மரணம் நடந்திருக்கிறதுனால வருவாய் கோட்டாட்சியரும் விசாரணைக்கு உத்தரவிட்டு திருப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் தன்னோட விசாரணையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். அவினாசி துணை காவல் கண்காணிப்பாளர் சிவக்குமார் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவோட ஆடியோ கிடைச்சிருக்கு. அதில் அவர் சொல்லியிருக்கிற தகவலின் அடிப்படையில் அவரோட கணவர், மாமனார், மாமியார் மேலே தற்கொலைக்கு தூண்டியதா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் ரிதன்யாவோட ஆடியோவில் எந்த மாதிரியான கொடுமை நிகழ்ந்தது அப்படின்னு எதுவும் சொல்லப்படலை. அதனால இன்னும் விரிவான விசாரணை நடத்த வேண்டியிருக்கு. வருவாய் கோட்டாட்சியர் விசாரணையும் இப்போ நடந்துட்டு இருக்கு. இரு தரப்புலையும் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெளிவான காரணங்கள் தெரிய வரும் அப்படிங்கிறார். என் மகள் செஞ்ச இந்த தவறை இனி உலகத்துல எந்த பொண்ணுமே செய்யக்கூடாது. வாழ்றதுக்கு எத்தனையோ வழி இருக்கு. இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் காப்பாத்தின அப்பா அம்மா சாகிற வரைக்கும் காப்பாற்ற மாட்டோமா? மாற்று வாழ்க்கை ஒன்று அமைச்சிக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம். என் மகள் ஒருத்தனுக்கு ஒருத்தன்னு சொல்லி நினைச்சி இறந்து போயிட்டா. அதனால என் பெண்ணை இழந்தா கூட எனக்கு பெருமையாக தான் இருக்குது. எல்லா பெண்களும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கல. வாழ்றதுக்கு வழி இருக்கு. அதனால இந்த தவறான முடிவை மட்டும் எடுக்க வேணாம் அப்படின்னு ரிதன்யாவோட அப்பா சொல்லியிருக்கார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.